Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமையும் கனமும் உண்டாகட்டும். காலையிலே உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. வேதம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், உங்களை பார்த்து கேட்கிறேன், கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவர் சிலுவை சுமந்ததினால் உங்களுக்கு உண்டான கிருபை, அவர் ரத்தம் சிந்தினதினால் உங்களுக்கு உண்டான கிருபை, அவர் பாடுபட்டதினாலும் அவர் தலையில் முள்முடி சூட்டப்பட்டதினாலும் அவர் கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாப்பட்டதினாலும் உங்களுக்கு உண்டான கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? சொல்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும், அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர். நாம பவுலை எவ்வளவு சொல்றாரு? அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் மகிமையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் எல்லா ஐஸ்வர்யத்தையும் உடையவர். இவ்வுலகத்தின் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அவருடையது தானே. இப்ப ஆண்டவர் ஐஸ்வர்யம் உள்ளவரா இருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி நமக்காக ஆண்டவர் தரித்திரரானார். அவருடைய ஐஸ்வர்யத்தினால, அவருடைய தரித்திரத்தினால நாம் ஐஸ்வர்யவான்களாகணும். அவர் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தது ஏன்? அவர் சாதாரண மீனவர்களோட வாழ்ந்தது ஏன்? அவர் சாதாரண வீடுகளில் தங்கினது ஏன்? சாதாரண மக்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டது ஏன்? சாதாரண ஜனங்களோடு ஒரு மனிதனாய் அவர் வாழ்ந்தது ஏன்? அவருக்கென்று ஒரு வீடு இல்லை, அவருக்கென்று ஒரு நிலம் இல்லை, அவருக்கென்று ஒரு சௌகரியம் ஏதும் இல்லை. அப்படி அவர் வாழ்ந்தது ஏன் தெரியுமா? வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி. நாம் ஐஸ்வர்யவான்களாகணுமா? ஏன்? அவருடைய தரித்திரத்தினால நாம் ஐஸ்வர்யவான்களாகணுமா?
சகோதர சகோதரிகளே, அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாக. அவர் தரித்திரமானது எதற்காக? என்னையும் உங்களையும் ஐஸ்வர்யமுள்ள மக்களாய் மாற்றுவதற்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்காக அவர் தரித்திரரானார். இப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாவதற்காக நம் நிமித்தம் அவர் தரித்திரரானார். ஆண்டவர் இந்த தரித்திர கோலம் எதுக்காக? ஒரு தரித்திரனா எதுக்காக தன்னை ஆண்டவர் அர்ப்பணிச்சாரு? அவருடைய ஐஸ்வர்யத்தினாலே, அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இனிமேல் நாம் தரித்திரர்களாக இருக்கணும்னு அவர் நினைக்கல. நாம் ஏழைகளா எப்போதும் கடனிலும் எப்பொழுதும் வறுமையிலும் இருக்கிற ஒரு விசுவாசியாய் நான் இருக்க தேவன் என்னை அழைக்கவில்லை. தேவனுடைய ஐஸ்வர்யத்தினால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க தேவன் என்னை அழைத்திருக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கரங்களில் கொடுக்கிறோம். உம்முடைய தரித்திரத்தினாலே நாங்கள் ஐஸ்வர்யவான்களாவதற்காக எங்களுக்காக தரித்திரரானீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தரித்திரத்தினால் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். இதை நான் விசுவாசிக்கிறேன், நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.